ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்துல முதன்முறையா தொங்கு சட்டசபை ஏற்படும்னு டிஎம்கே இல்லைன்னா ஏடிஎம்கே இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே விஜய் கூட்டணியோட ஆதரவு இல்லாம ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற நிலை வந்துரும் அப்படின்னு பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்லியிருப்பது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல நூத்தி பதினெட்டு தொகுதிகள்ல ஜெயிச்சா மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும். ஆனா இப்போ இருக்கிற நிலைமையை பார்க்கும்போது ரெண்டு திராவிட கட்சியோடைய கூட்டணிக்குமே பெரும்பான்மையே கிடைக்காது அப்படின்னு பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அதிகபட்சமா ரெண்டு கூட்டணிகளும் ஒவ்வொரு பேருமே எண்பது தொகுதிகள் வர ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாவும், மீதம் இருக்கிற முப்பத்தெட்டு தொகுதிகள் விஜய் கூட்டணி ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற நிலை ஏற்படும்னு சொல்லிட்டு வராங்க. அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா விஜய் அவர்கள் முதல்வர் பதவி எனக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்பாரு அப்படின்னும், மகாராஷ்டிரா மாநிலத்துல சிவசேனா ஆட்சி அமைச்சிட்டு ஷிண்டே முதல்வர் ஆனது மாதிரி தமிழகத்திலையும் விஜய் முதல்வராக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முதல்வர் பதவியை கொடுக்க டிஎம்கே ஒத்துக்காதுங்கிறனால ஏடிஎம்கேவோட விஜய் இணைந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதாவும், விஜய் கேட்டபடி அவருக்கு முதல்வர் பதவியை கொடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவியை ஏத்துக்குவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ரெண்டு திராவிட கட்சிகளுமே வேணான்னு இருக்கிற வாக்காளர்கள் தான் இப்போ தமிழகத்துல அதிகரிச்சுட்டே வராங்க. மூணாவதா ஒரு நம்பிக்கைக்குரிய நபர் இல்லாத காரணத்தினாலதான் மாறி மாறி திராவிட கட்சிகளுக்கே வாக்களிச்சுட்டு வர்றாங்க. விஜயகாந்த், கமல்ஹாசன் இவங்களை நம்பி ஏமாந்த அந்த நடுத்தர மக்களுக்கு இப்போ விஜய் ஒரு நம்பிக்கை அளிக்கிற தலைவரா தெரியுறாரு அப்படின்னும், அதனால இந்த ஒரு வருஷத்துல விஜய் ரொம்ப தீவிரமா களத்துல இறங்கி பிரச்சாரம் செய்தார்னா அவரு நூத்தி பதினெட்டுங்கிற மந்திர எண்ண நெருங்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர்றது இப்போ பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு.